அடுத்த ஆண்டு இந்த தேர்தலில் கூட்டணி ஆட்சி அந்த தலையெழுத்து இந்த மாநாட்டில் அடங்கியிருக்கிறது அதனால இந்த மாநாட்டுடைய முக்கியத்துவம் நீங்க புரிஞ்சுக்கணும் இது ஏதோ ஒரு மாநாடு கிடையாது இதுல உங்களுடைய நூறு விழுக்காடு ஈடுபாடு தமிழ்நாட்டில் இந்த பகுதியிலும் தமிழ்நாடு உள்ள அனைத்து மாவட்ட செயலாளருக்கும் இதோடைய என்னுடைய வேண்டுகோள் எல்லா பகுதியிலிருந்து வரணும் வன்னியர்கள் மட்டுமல்ல சமுதாயத்தை அதில் எல்லா வன்னியர்களும் அதாவது மற்ற கட்சிகள் வந்தார் திமுக அதிமுக எல்லாமே இது வரணும் குடும்ப விழா நீங்க செய்ய வேண்டியது நீங்க ஏதோ மாவட்ட லெவல்ல அல்ல ஒன்றிய லெவல்ல கூட்டம் போட்டா போதாது கிளை போனோம் கிளைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷம் ஆச்சு நீங்கள் கிழக்கு நீதி மட்டும் ஒ போயிட்டு நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சுனா வந்து கிளையை கூடாது அது வேற ஒன்றிய செயலாடு போறாங்கன்னா அவங்களை போட்டோம் இல்ல இல்ல நான் வரணும் அப்படின்னா நீ யாரும் சொல்ல வேண்டாம் நேரம் ஏன் இந்த மாநாட்டில் கிளை முக்கியம் கிராம முக்கியம் நான் சொல்றதுன்னா இந்த தேர்தலுக்கு கிராமத்துல யார் இந்த மாநாடு நடத்துறாங்களோ அவங்க பூத் ஏஜெண்ட் பூத்துல வச்சுக்கிட்டு அவங்க தான் நடத்த தேர்தல் அதாவது அதுதான் அடித்தளம் இந்த அடித்தளத்தை இன்னைக்கு நீங்க உருவாக்குறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு நீங்க உருவாக்குறது என அதைய ஒரு தொடர்பு இல்லாமல் தொடர்பு இல்லை கிராமத்துக்கும் உங்களுக்கும் தொடர்பு இல்லாம கட்சிக்கும் தொடர்பு இல்லாம போயிடுச்சு ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு நிறைய வேலை செய்யணும் நீங்க அதனால இந்த வேலையை நீங்க அடுத்த ஐம்பது நாள்ல நீங்க செய்யறது தான் அடுத்த தேர்தல் வர தேர்தலுக்கு நம்ம அடுத்தெல்லாம் அப்படி கொண்டு போகணும் ரொம்ப தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு பஞ்சாயத்துக்கு ஒரு வண்டி ரெண்டு வண்டி எல்லாம் கணக்கு கிடையாது சின்ன சின்ன கொட்டா இருந்தாலும் சரி குக்கிராம இருந்தாலும் சரி ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு பஸ் ரெண்டு பஸ் மூணு பஸ் இருக்கணும் நீ கணக்கு கணக்கு எல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கள பேசி கேசி பண்ணி எல்லாமே மிகப்பெரிய கூட்டம் தமிழ்நாடு இந்த கூட்டத்தை பார்த்திடக்கூடாது அது உங்களால நிச்சயமா செய்ய முடியும் அந்த வகையில தான் அந்த நம்பிக்கையோட தான் ஐயா கிட்ட நான் தொழில் நிச்சயமா மிகப்பெரிய ஒரு வெற்றி நான் நடத்துவோன்னு ஐயாக்கு நான் சொல்லி உறுதி கொடுத்திருக்கிறேன் நான் அதை கேட்ப நிச்சயமாக நீங்கள் பணியாற்ற வேண்டும் அடுத்தது நம்ம சவுத் ஆப்பிரிக்கா யோரோ ஐரோப்பியா ஐபிஎல் தான் வரா மாநாட்டுக்கு வராங்க அதனால இதெல்லாம் நீங்க அந்த அளவுக்கு நம்ம கூட்டத்தை காமிக்கணும் அவங்க கிட்ட காமிக்கணும் பாரு இவ்வளவு கூட்டம் இருக்கிறாங்க இவ்வளவு வங்கிகள் இருக்கிறாங்கன்னு காமிச்சா அவளுக்கு இலங்கையில இருந்து வருவார் வராங்க எல்லாமே வர்றதுக்கு தயாரா இருக்கிறாங்க நம்மளுடைய பணத்தை நம்ம காணுகிறது அது ஒரு மிகப்பெரிய ஒரு உலகளவில் ஐயாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேரை கொண்டு வரணும் நம்ம அது உங்க கையில தான் இருக்கு